தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா எந்த கட்சியுடன் இணைந்து போட்டியிடும் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரத்தில் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. பாஜகவின் மாநில தலைமை மற்றும் அதிமுக தலைமைக்கும் இடையே நிலவிய கருத்து வேறுபாடு காரணமாக இவ்விரண்டு கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலை சேர்ந்து சந்திக்கவில்லை. இப்படியான சூழலில் பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா இரண்டு நாள் பயணமாக ஏப்ரல் பத்தாம் தேதி அன்று தமிழ்நாடு வந்தார். ஏப்ரல் பதினொன்று அன்று அதிமுக தலைமையை நேரில் சந்தித்து மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தினார். இந்த கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து இருக்கும் கூட்டணிதான். தொடர்ச்சியாக பல தேர்தல்களை சேர்ந்தே சந்தித்தோம் என கூட்டணியை உறுதிப்படுத்திய பின்னர் அமித்ஷா கூறினார். அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே கொள்கை வேறுபாடுகள் உள்ளன. மாற்று கொள்கை உடைய கட்சிகளுடன் கூட்டணி வைத்தாலும் எந்த கட்சியும் தங்கள் அடிப்படை கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். கொள்கை வேறு கூட்டணி வேறு என்ற புரிதல் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ளது. இரு கட்சிகளுக்கும் ஒரே நோக்கம், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவது மட்டுமே. அந்த ஒன்றை தவிர வேறு எந்த நோக்கமும் இரு கட்சிகளுக்கும் இல்லை என்பதை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்நிலையில் நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க தான் எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என்று கூறியுள்ளார். அக்கட்சி விவகாரங்களை அவர்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்றும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயம் ஆட்சியமைக்கும் என்றும் அதில் பாரதிய ஜனதா கட்சியின் பங்கு இருக்கும் என்றும் அமித்ஷா சுட்டிக்காட்டியுள்ளார். முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற வினாவிற்கு எடப்பாடி பழனிசாமி பெயரை கூறாமல் அதிமுக தலைமையின் கீழ் தாங்கள் போட்டியிடுவதால் அக்கட்சியை சேர்ந்தவர்களே முதலமைச்சர் ஆவார்கள் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் பாஜக வளர்ச்சி குறித்தும் நீங்கள் திருப்தியாக இருக்கிறீர்களா என்ற கேள்விக்கும் என் நம்பிக்கை என்னவென்றால் அதிமுக மற்றும் ப ஜனதா, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி மிக வலுவான நிலையில் இருக்கிறது என்று அமித்ஷா பதிலளித்தார். விஜயுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு சில காலம் காத்திருங்கள், அனைத்தும் தெளிவாகும் என்று கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் அதிமுக தான் ஆட்சியமைக்கும், கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பது அதிமுகவின் நிலைப்பாடு. மத்திய அமைச்சர் அமித்ஷா ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் பேசும்போதும் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என பேசுவதும் அதிமுக இதனை மறுப்பதும் தொடர்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் பாஜக பங்கு பெறும் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என அமித்ஷா மீண்டும் திட்டவட்டமாக கூறியிருப்பதும் அதிமுகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.